Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுளுக்கு வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்காக வந்து சாரீ சென்ட் பண்ணியிருக்காங்க பெங்களூர்லேருந்து. கிட்டத்தட்ட வந்து எப்போது போட்டாங்க அப்படின்னா, இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போ வந்து பெங்களூர்லேருந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி, சிஸ்டர் இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து சாரீ அனுப்பிச்சிருக்கேன், அதோட டிசைன் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து சரி அவங்க காட்டுறாங்க அப்படின்றதால ஓகே அப்படின்னு சொன்னேன்னா, அவங்க சொல்லிவிட்டு இது நான் உங்களுக்காக வந்து கொடு நீங்கள் வேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் எனக்கு அடுத்த இல்லை சிஸ்டர் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுமே, இல்லை சிஸ்டர் நான் ஏதாவது உங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக மீ அட்ரஸ் சென்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. மீஷோவில் வந்து அவங்களே வந்து எனக்கு மீஷோ ஆர்டர் போட்டு அவங்களுக்கு பிடிச்ச சாரியை தான் எனக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. இதோட காஸ்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் என்னவோ வந்துச்சு. அவங்களோட ஹாப்பினஸ்க்காகவும் நான் இதை வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ப்ளவுஸும் வந்து ரெண்டு ப்ளவுஸோட டிசைனும் எனக்கு அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களுக்காக அவங்க செலெக்ஷன் நான் மேலே ரெண்டு எனக்கு பேக் சைடு டிசைன் காட்டுறது வந்து நான் மேலே அட்டாச் பண்ணி காட்டுறேன். எனக்கு எந்த டிசைன் இது இந்த சாரீக்கு வந்து நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சாரியை வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். நான் வந்து இப்போ தான் ஓப்பனே பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், ஓப்பனே பண்ணல. ஓகே, இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். சாரீ எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கூட எனக்கு தெரியாது. அவங்களுக்கு வந்து அவங்களும் டைலர் தானா, அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து சாரீ வந்து இருந்துச்சு சிஸ்டர், நானும் மீஷோவில் தேடினதுக்கு இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட இந்த கலர் இல்லை. ஏன்பா ஐயோ நல்லாயிருக்கு. என்கிட்ட இந்த அளவுக்கு இந்த கலர் இல்லவே இல்லை. சரி அப்படின்னு சொல்லி என்கிட்டயும் சொன்னாங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்பா சீக்வென்ஸ் ஃபுல்லாக வந்து சாரீஸ் ஃபுல்லாக வந்து ஒரு ஸ்டிச் போட்டு இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இதோட ப்ளவுஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். சாரீ வந்து செம்மையாக இருக்குது சிஸ்டர், ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், நைட் டைமில் வேர் பண்ணால் இன்னுமே சூப்பராக இருக்கும். அதுலேயும் வந்து இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் தான். இங்கே பாருங்களேன், ஃப்ளவராக ஃப்ளோரெல்லாம் இருக்குது. அதோட முந்தானை சாரீ முழுக்கவே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சாரீ முழுக்கவே வந்திருக்கு. இது வந்து ப்ளவுஸ் பீஸ். இது வந்து த்ரீ டாட் மாதிரி ஃப்ளவர் வந்த மாதிரி. ஆனால் முந்தானை தான் செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இது என்னோட பிறந்த நாளைக்கு நான் வந்து வேர் பண்ணிப்பேன். இதை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இந்த பக்கமாக சாரி வேர் பண்ணுறது கூட மறந்துட்டேன். எப்படி இருக்குது எனக்கு எனக்கு இந்த கலர் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செம்மையாக இருக்குங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த காஸ்ட்டுக்கு இதுக்கு வர்த்துன்னா செம்ம வர்த்து தான் சொல்லுவேன். ரொம்ப அடிச்செல்லாம் துவைச்சிங்கன்னா இந்த சீக்வன்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து விழ சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நார்மலாக நம்ம வந்து ஸ்டிச்சு இது அடித்து துவைக்காமல் டிப் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதோட இது எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது. பரவாயில்ல, இது ஃபால்ஸ் போட்டுனோன்னா அது அந்த அளவுக்கு தெரியாது. இங்க பாருங்கள், பேக் சைடு மட்டும் கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்குது. இதுக்கு ஃபால்ஸ் போட்டுட்டோம் அப்படின்னா தெரியாது. எப்படி இருக்குது சாரி, நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் மந்த் என்னோடய பிறந்த நாளைக்கு இதை நான் கண்டிப்பாக வேறு பண்ணி கோவிலுக்கு போய் அந்த அக்கா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you so much அக்கா, ரொம்ப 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 thanks. என்ன சொல்கிறதுனே தெரியல. இது சாரியை வந்த உடனே வந்து ஏதோ எங்கள் வீட்டிலிருந்தே அனுப்புகிற மாதிரியே ஒரு ஃபீல் வந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணாங்க. பட் அவங்க நினச்சிருக்காங்க இந்த சாரீ எனக்கு நல்லாயிருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து இந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து எனக்கு அனுப்புனது வந்து எனக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. அதே சமயம் கொஞ்சம் சோகமாகவும் இருக்குது. ஏன்னா அதிக நேரம் வந்து என் வீட்டிலேருந்து இந்த மாதிரி எதுவுமே வந்துடாதா பை சான்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வாட்டி எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருப்பேன். பட் என் அம்மாவை சொல்லி ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் என்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க, அவங்களும் என்கிட்ட பழகணும்னு நினைப்பாங்க. பட் சுற்றி சூழல், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இருக்கும்ல அவங்களுக்கும். அதனால் மேபி அவங்க என்கிட்ட பேசாமல் இருக்கலாம். கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னவோ இதை பார்த்த உடனே எனக்கு அந்த ஒரு ஃபீல் தான் வந்துச்சு. நிறைய பேர் சொன்னீங்க ஃபீல் பண்ணக்கூடாது, அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன் இன்னைக்கு. அது என்னவோ தெரில, ரொம்ப வலிக்கிற மாதிரியே இருக்குது.
என் அம்மா இந்த வீடியோ பார்த்தீங்க பார்த்தாங்க அப்படின்னா என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. பட் எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும். அவங்களும் சரி, எல்லாரும் சரி, எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். அதை தான் நான் வந்து வேண்டிப்பேன். சரி, இந்த சாரீ வந்து எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இந்த காஸ்ட்டுக்கு வந்து இது கன்ஃபார்மாக இது ஓகே தான் நான் சொல்லுவேன். பேக்ரவுண்டில் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, எப்படி வந்து கொரியர் போடுறது, ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு எப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து சொல்லலான்னு இருக்கேன். நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து எங்களோட வீட்டு சாரி எங்களோட வீட்டு நம்பர் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மாமியாரோட நம்பர், என் நம்பர் வேண்டாம். என்னோடய வீட்டோட நான் பர்சனலாக ஒன்று வாங்கணும்னு நினச்சேன். இப்போதைக்கு அது முடியாத மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் ஆரி ஒர்க் போடுறீங்களா, எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஆரி ஒர்க்கு இப்போதைக்கு வந்து ஸ்டாப் பண்ணி பாருங்கள், அங்கே வச்சுருக்கேன் ஸ்டாண்டு, அதவா போடணும். நான் ரொம்ப சோம்பேறித்தனம் பண்ணுற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. வேறு என்ன பண்ணுறது எனக்கே தெரியல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்மாக வந்து அந்த ஃபோன் மூலமாக கூட நம்ம வந்து பேசிக்கலாம். ஷார்ட்ஸில் நீங்கள் வேணும் அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து அந்த நம்பர் சொல்லி டி சில டிசைன்ஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட காட்டுறேன். நார்மலாக எவ்வளோ காசு ஸ்டிச்சிங்காக எவ்வளோ காஸ்ட் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து வாங்கி சொல்கிறேன். டீட்டெயிலாக நீங்கள் கேட்டுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் கூட வாங்க, கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து எனக்காக இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி அவங்க ப்ளவுஸ் கொடுக்கணும்னு நினச்சிட்டு ஈவினிங் தான் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. Thank you so much sister, video பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக கொடுங்க, நான் ஸ்டிச் பண்ணி தரேன். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அது பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்றதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணி தரேன். யார் யாருக்கெல்லாமே என்கிட்ட ஸ்டிச் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கொரியர் பண்ணி அனுப்பிவிடுங்க, நான் ஸ்டிச் பண்ணி தாராளமாக அனுப்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் வந்து பேங்கிள் டிசைன் காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக காட்டுறேன். இப்போதைக்கு அதுக்கு டைம் இல்லை, கண்டிப்பாக காட்டுறேன். ஓகே, பாய் எல்லாருக்கும். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சாரி எப்படி இருக்குது.